அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான மூன்றாவது டிப்ஸ், வீட்டிலேயோ இல்லாட்டி வெளியிலேயோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச இடமா இருக்கணும். அந்த இடத்துல போய் இருந்தால் உங்களுக்கு மனசு அமைதியாக இருக்கணும். ஒரு நிலைப்படுத்தி இருக்கிற மாதிரி ஒரு இடத்த கண்டுபிடிச்சு கொள்ளுங்க. நீங்கள் எத்தனை மணித்தியாலத்துக்கு ஃப்ரெஞ்சு படிக்க போகிறீங்கன்றத ஃபோனில் அலாமாக செட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ தான் ஃப்ரெஞ்சு படிக்க தொடங்குறீங்கன்னு சொன்னால் பத்து நிமிஷம், அரை மணித்தியாலம், ஒரு மணித்தியாலம்னு சொல்லி படிப்படியாக கூட்டிகிட்டு போகிறது தான் நல்லது. கம்ப்யூட்டராக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், நீங்கள் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்கண்டா ஓகே. அதே மாதிரி தான் ஃபோனும் டிவியும் படிக்கிறதுக்கு பாவிக்க போகிறீங்கண்டா ஓகே. மற்றபடின்னு சொன்னால் சைலன்ஸில் போட்டு வைக்கிறது நல்லது. நீங்கள் எது எது படிக்க போகிறீங்களோ அதை ஒரு நோட்டில் லிஸ்ட்டாக எழுதி வச்சுக்கொள்வது நல்லது. அந்த லிஸ்ட்டு படி ஒன்றொண்டா படிக்க தொடங்கினீங்கண்டா படிக்க ஈஸியாக இருக்கும். படித்த விஷயங்களை மறக்காமல் இருக்க எழுதி பழகுங்கோ. காலையில் எழும்பின பிறகு ஒரு பத்து நிமிஷமும், இரவு படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு பத்து நிமிஷமும் என்ன படிச்ச நீங்களோ அதை யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூளையில் ஆட்டோமேட்டிக்காகவே பதிஞ்சிடும். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. லாங் வீடியோக்கள் பார்க்குறதுக்கும் எழுத்து பயிற்சிக்குமே பெரிய உதவியாக இருக்கும். வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.